ஐயா பாறைகள் மீது பயணப்படாவிட்டால் ஓடைகளுக்கு சங்கீதம் எது ஓடை பாறை மேலே பட்டு தெரிச்சா தாயா சாரல் சங்கீதம் இசை இந்த உண்மையை உணர்ந்தவன் தாயா இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய இளைஞன் ஐயா இன்னைக்கு அவன் பயணம் எப்படி இருக்குது தெரியுமா புல்வெளி மீது பயணம் இல்லையா பாறை மீதான பயணம் தாயா இன்னைக்கு என்னுடைய இளைஞனோட பயணம் ஐயா வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் எல்லாரும் போயிருப்போம் சாப்பிட்றதுக்கும் போயிருப்போம் அங்கே பரிமாறதுக்கு ஒரே யூனிஃபார்ம் போட்டு பசங்கெல்லாம் நிப்பாங்க பார்த்துருக்கீங்களா அவங்க எல்லாம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரியிலையும் படிச்சுக்கிட்டு பார்ட் டைம் ஜாக்கிர என்னுடைய ஸ்டூடெண்ட்யா அதாயா வேதனையா இருக்கு படிக்கிற வயசுலயே தான் குடும்ப பாரத்தை சுமக்கிறதுக்காக அவ வேலைக்கு போறாயா அப்படிப்பட்ட இளைஞனை பார்த்து வெட்டியா பே வெட்டியா பொழுதை வீணடிக்கிறான்னு பேசுது அதுதாயா வேதனையா இருக்கு ஐயா பூக்களின் புன்னகை தெரிந்தவனுக்கு வேர்களின் வியர்வைகள் தெரிவதில்லை ஐயா பூவோட சிரிப்பை பார்த்து ரசிக்க தெரிஞ்சவனுக்கு அந்த வேர் மண்ணுக்குள்ளே படுற கஷ்டம் தெரியாதியா அது மாதிரிதான் யா என் இளைஞ இன்னைக்கு உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டு இருக்குது வெளியில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியலையா ஐயா வாத்த பார்த்துருப்போம் எல்லாரும் அது எவ்வளவு அழகா நீந்தும் எவ்வளவு அழகா போகுது எப்படா நீந்துது நம்மளா ரசிச்சிருப்போம் தண்ணி கடியில எவ்வளவு வேகமாக அது பெடல் பண்ணணும் தெரியுமா அப்பத்தாயா அது நீந்த முடியும் அப்படித்தாயா என் இளைஞன் வெளியில சிரிச்சிட்டு மகிழ்ச்சியா இருக்கிறத பார்த்து வெட்டியா பொழுத போக்குறான் வெட்டியா பொழுத போக்குறான் அவன் உள்ளத்துலேயும் உழைப்புலையும் தான் குடும்பத்தை எப்படியாவது முன்னேற்றணுமே எண்ணம் தாயா ஓடிட்டுருக்கு இருக்கு தாயா சொல்றேன் குடும்ப பாரத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் தான் தூக்கி சுமக்குறான்னு ஐயா மேல் நாட்டு மோகத்தில் இன்னைக்கு யாரு வேலைக்கு போலயா குடும்ப பாரத சமக்கரத்தாயா வேலைக்கு போறான் உன்னதமான உறவை பிரிஞ்சு நல்ல நண்பர்களை விட்டுட்டு உணர்வுகளை எல்லாம் உள்ளடக்கிக்கிட்டு என் பாலைவனத்துல போய் வாழணும் யாராவது ஆசைப்படுவான அம்மா சொல்லுதாவோ என்ன சொல்றாங்க இந்த ஊர்ல உள்ள மரம் என் வீட்டுல மரம் வளர்த்துக்க ஐயா என் வீட்டு முறை என் வீட்டில் என் நிழல் கொடுக்காம பக்கத்து வீட்டில் போய் நிழல் கொடுத்துச்சுன்னா என் நெஞ்சு எப்படியா இருக்கும் இங்கே வேலை பார்க்காம இங்கே இன்ஜினியர் படிச்சுட்டு இங்கே மருத்துவம் படிச்சிட்டு வெளிநாட்டில் போய் அமெரிக்காவில் என்ன ஏன் யா அமெரிக்காவில் வேலை பார்க்கக்கான எங்கள் இன்ஜினியர் காலேஜ் எங்கள் மருத்துவ கல்லூரியும் படிக்கச்சு சொல்லி கொடுத்துச்சு என்னாச்சு எல்லாரும் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கான் தமிழ்நாட்டில் தமிழ் விட்டு நம்ம விட்டு பிள்ளைங்கள்லாம் தமிழில் பேசுனா யாருக்கு பிடிக்குது மம்மி டாடி ஆங்கிலத்தில் பேசுறதா பிடிக்குது நல்லா வித்துனா வெளிநாட்டுக்கு போயிட்டா ஏன் ஊர்ல சொத்தையா வச்சு நாங்க இது பண்ண முடியும் வாஞ்ச டாக்டரையும் வாஞ்ச இன்ஜினியரிட்டி நாம வைத்தியம் பார்க்க முடியும் ஐயா எப்ப தெரியுமா அந்த பாலைவன பூமி கூட சோலைவனமா மாறும் அவன் மனைவி அன்பா எழுதின கடிதம் நாளும் அவன் மகனோ மகளோ அப்பான்னு சொன்ன முதல் வார்த்தையை கேட்காம ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை அவங்க வீட்டுல இருந்து போட்டு கேட்பாங்க அந்த டெலிபோன் சத்தத்துலயா கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிப்பட்ட இளைஞனை பார்த்து நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க ஐயா குவைத்துல எண்பது மாடி கட்டடத்துல தலகிலா நின்னியமா என் இளைஞன் கஷ்டப்பட்டு இருக்கா எதுக்காக தான் குடும்பம் தலை நிபுறணும்னு இருக்காங்க அவன் பாதாளத்தை பார்த்தாலும் தான் குடும்பத்தை வாணும் அளவுக்கு உயர்த்தணும்னு கஷ்டப்படுறானே இன்னும் தொங்கிக்கிட்டு இருக்கானே அந்த இளைஞன் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கிறாந்தாயா பேச வந்திருக்குறேன் அந்த தலகல தொங்கிட்டு இருக்க கயிறு ஒரு நிமிஷம் அறுந்து விழுந்துச்சுன்னு வச்சுக்கங்க கந்துவடிக்கு வடிக்கு கடனை வாங்கி அனுப்புன பெத்தவங்க கனவுலோடு இந்தியால காத்துட்டிருப்பாங்க தான் பையன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சச்சுன்னு வச்சுக்கங்க எல்லாரும் தூக்கு மாட்டிக்கிட்டு சாக வேண்டியதாயா இந்த பாரம் தேவையா இந்தியால இருந்தே கஷ்டப்படலாம்ல சினிமா தியேட்டர் எடுத்துக்காங்க சார் ஒரு தலைவர் படம் ரிலீஸ் ஆயிட்டா போதும் கூட்டத்துல முந்தி அடைச்சிட்டு போய் முதல் நாள் உட்காந்து படத்தை பாத்துறன்னு சொல்றியா ஏய் தலைவர் படத்தை முதல் நாள்ல முதல் டிக்கெட்ல பாத்துட்டோம்லன்னு சொல்றான் சார் இதுவா சார் இன்னைக்கு இல்லங்கோட சாதனை இதே ஒரு இளைஞன் ரேஷன் கடையில முந்தி அடிச்சிட்டு போய் 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்கட்டும் சார் பெட்டவங்க பூர்ச்சு பேர்வாங்க சார் ஒரு பெத்த தாய் தாபனுக்கு பாத பூஜை செய்யாதவன் யாரா வரதுக்கு பால அபிஷேகம் சார் இன்னைக்கு இருக்க இளைஞன் நம்ம காந்தி அடிகள் சொல்வாரு ட்ரெயின்ல போறப்ப தான் எல்லா லெட்டருமே நான் எழுதுவேன் ஏனா ட்ரெயின் பயணம் கூட வேஸ்டா கூடாதுன்னு அவர் நினைக்கிறார் சார் அப்ப கூட இருந்த ஒருத்தர் கேட்டாராம் ஏன் தாத்தா உங்களுக்கே வயசாயிருச்சே நீங்க படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிதானே அப்படின்னு அதுக்கு நம்ம காந்தி என்ன சொன்னார தெரியுமா நான் படுத்துட்டா படுத்து இந்தியாவை இந்திய இளைஞர்களை யார் தலை நிமித்துறது அப்படி நம்ம காந்தியடிகள்

பாவாட பின்னாலையே ஓடுங்கடா குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்த பொண்ணுதான் மத்த பொண்ணு எல்லாம் இந்த மாமம் பொண்ணுதான் கை நீட்டி கூப்பிடுதே ரெண்டு கண்ணுதான் இந்த பாட்டை பாடும் ஒவ்வொரு இளைஞனோட உள்ளத்துல இருந்து ஆசை வெள்ள ஊற்று எடுக்குது ஐயா ஏன் என் காதலை பத்தி சொல்றேன் கேளுங்க முத முத ஒரு பொண்ணை பார்க்க போனேன் அவளும் அழகா இருந்தாளா பேசி தனியா கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு போலான்னு பேசினையா அந்த சண்டாளி வந்த உடனே ஒரு அழகான வார்த்தை சொன்னா அற்புதமான வார்த்தை சொன்னா சிறப்பான வார்த்தை சொன்னா எந்த காதலனும் காதலிட்ட கேட்க கூடாத வார்த்தை கேட்க விரும்பாத வார்த்தை இப்படி வந்து நின்னுட்டாயா பவ்யம் நின்னுக்கிட்டு அண்ணே என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே என்ன பேசுங்க நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் வாடிப்பட்டி தேடி வந்து கூட பேசுறேன் நீ முத இடத்த காலி பண்ணு போயிட்டா நான் தலை தரலையே முதல்ல என் முகத்துல ஏதாவது அதுக்கான அறிகுறி ஏதாவது தெரியுதா மறுநாள் இன்னொரு பின்னாடி நாலு நாள் ரவுண்ட் அடிச்சேன் நாலு நாள் அவன் என் பின்னாடி வராத பிரச்சனை ஆயிரும்னா என்ன பிரச்சனை கேட்டதுக்கு சொல்றாயா என் பின்னாடி எங்க அக்கா வர்றான் நான் சொன்னேன் செல்லமே நீ கவலைப்படாத உங்க பின்னாடி எங்க அண்ணன் வர்றான் அதையும் கேட்காம அதுக்கு பின்னாடி எங்க அம்மா வர்றாயான் அம்மா வந்தா வரட்டும் அதுக்கு பின்னாடி எங்க அப்பா வர்றாருன்னு ஆனா மானங்கட்ட குடும்பமே இப்படி கொட்ட குடும்பத்திலேயே நான் வாழ்றதுன்னு அவளும் தூப்பிட்டு போயிட்டா இருந்தாலும் நான் விடலையே எல்லா பசங்களும் எதையோ வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்றாங்கன்னு சொல்லி நான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு சுடிதார் எடுக்கிறதுக்காக போயிருந்தேயா அவ செலக்ட் பண்றா செலக்ட் பண்றா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செலக்ட் பண்றா செலக்ட் பண்ணி எடுத்துட்டா எடுத்ததுக்கு அப்புறம் போய் கேட்டேன் செல்லமே என்ன கலர் எடுத்திருக்கேன்னு நீல கலர் எடுத்திருக்கேன் ஏன் வாயை வச்சுக்கிட்டு நான் சும்மா இருந்தேன்னா செல்லம் இந்த நீல கலர் உனக்கு அவ்வளவா எடுப்பா இருக்காது இந்த ப்ரௌன் கலர் தான் எடுப்பா இருக்கும்னு சொல்லிட்டேன் புடிச்சுக்கிட்டா ராம் இதை எடுக்காட்டினா என் மனசு சங்கடப்படும் இதை எடுக்காட்டினா உங்க மனசு சங்கடப்படும் ரெண்டே எடுத்துக்கிட்டா ஏன் பாக்கெட்ல இருந்தது செமஸ்டர் பீஸ் கட்ட வச்சிருந்தது எழுநூத்தி ஐம்பது குடுத்துட்டு வந்தவனு சொல்றா வந்து ராம் நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க அதனால ஐ லவ் யூன்னு சொல்லிட்டு போயிட்டா இதுல என்ன தெரியுது நீ உருப்பிட மாட்டேன்னு தெரியுது மாப்பிள்ள அதுதான் இல்ல அதுதான் இல்ல

நிறைய கத்து கொடுக்குறாயா சகிப்பு தன்மையை கத்து கொடுக்குறாயா அவளை பார்க்கறதுக்காக போறோம் பஸ்ல ஃபுட்பால தொங்குறோம் டிரைவர் திட்டுறாரு அட்டா நாசமா போறவனே உருப்பிடாத பையில தர்த்தரம் பிடிச்சவனே ஏன்டா நானே ஆறு மாசம் சஸ்பெண்ட் ஆனது குறைக்கு இருந்தே வந்திருக்கேன் ஏன்டா அப்படி வெளியே தொழில் வந்து தொல்லடா அப்படிங்கிறாரு அதையெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கிறோம் அவர் திட்டினது பார்த்தா கண்டக்டர் வேற வவ்வாலுக்கு பிறந்த பயம் உள்ள எப்படி தொங்குதுன்னு இதெல்லாம் உருப்படுறதா சென்ற எத்தனை வந்து தொல்ல நாயே அப்படிங்கிறாரு அதையும் தாண்டி சகிச்சுக்கிட்டு நாங்க அவங்க போய்கிட்டு இருக்கோம் அவங்க கோயிலுக்கு போவாங்க ஐயா அவங்க பிரகாரத்தை சுத்துவாங்க நாங்க அவளை சுத்துவோம் பிரகாரத்தை அவ சுத்த அவளை நான் சுத்த என்ன அவ சுத்த நான் சுத்த அவளை நான் சுத்த என்ன அவ சுத்த இப்படியும் ஒன்பது மணி ஆகிப்போச்சு ஐயர் வந்தாரு டே அம்பே காலையில ஆறு மணிக்கு சுத்த ஆரம்பிச்சது நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் சுத்துறே இல்லையடா விலங்கு வேலா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு அந்த இடத்துல நாங்கள் சகிப்பு தன்மையை வர வச்சது என்னோட காதல் தானே சார் அப்படித்தான் போய் இதே நீ வீட்டுல போய் படுத்துட்டேன் படுத்து அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன் நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டுபால காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான் ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன் சொல்லி முடிக்கிறது கூட உடனே இல்லை ஒரே அடி யாரும் அதுன்னு பாக்குறேன் எங்க அப்பா ஐயா ஏதா மாப்பிள்ளை என்ன மாமா பொண்ணு இருக்கா எங்க அக்கா மகனே ஒன்று பாசத்தோட எல்லாம் மாப்பிளையானு கூப்பிட்டா ஆ திருநெவலிக்காரனுக்கே அல்வாவா நாங்க உலகத்துக்கே அல்வா கொடுத்துட்ருக்கேன்டா நான் அன்பா மாப்பிள்ளைன்னு சொன்னால் உன் வீட்டில் பொண்ணு இருக்காண்ணா அதாவது இதே மாரி தான் எங்கள் ஊர்லேயும் இடக்கு மடக்கு பயிலும் நிறைய உண்டு ஏன்னா இன்னும் கல்யாணம் முடியலன்னா உங்கள் வீட்டில் பொண்ணு குத்து வச்சிருக்காங்க இந்த மாதிரி பையன்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அடக்கி தான் பேச வேண்டியது இருக்கு ஐயா நான் நைன்த்தில் பாஸ் பண்ணது காரணமே என்னோட காதலி தான் ஐயா எப்படின்னு கேட்பய்யா டெய்லி டியூஷன்லாம் ஒன்றும் எடுக்கல நான் ஒரு வாத்தியார் மகளை லவ் பண்ணேன் லவ் பண்ணனா லெட்டர் எழுதி வச்சிருந்தேன் லாஸ்ட் எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே எக்ஸாம் பேப்பரோட லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன் வீட்டில் வந்து பார்க்குற லெட்டரை காணோம் ஐயோ யோ லெட்டரை காணமே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போய் அவட்ட கேட்டேன் எம்மா உனக்கு எழுதின லெட்ரு உங்கள் அப்பாவோட எக்ஸாம் பேப்பரில் போயிருச்சு ஏன்டா அறிவு கட்டவனே அதுலயே வச்சு விடுவேன் பாத்துட்டாளா அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாயா அந்த பாவி மனசு அதை திருத்தி அறுபது மார்க் போட்டிருக்காரா நீ பாஸ் பண்ணிட்டு சொன்னாலே அந்த இடத்துல பாருங்கய்யா என்ன ஜெயிக்க வச்சு அந்த காதல் ஐயா எங்க பக்கத்து வீட்டில் ஒரு பையன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் தன்னகத்தை கொண்டவனா இருந்தான் கஞ்சா தண்ணி தம்மு வீரு பிராந்தியின் எல்லா கெட்ட பழக்கமும் கொண்டவனா இருந்தேன் அவங்க அப்பா அம்மா சொல்லி பார்த்தாங்க இது வாழ்க்கைக்கு ஒத்துவராஜரா உனக்கு சீரழிச்சிருக்குறவுக்காரங்க சொன்னாங்க கேட்கல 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 அவனோட சொன்னாங்க சொன்னாங்க போய் அட்மிட் பண்ணாங்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரியா அதுக்கப்புறமும் கேட்கல அவனும் ஒரு பொண்ணை லவ் பண்ணாயா அவ சொன்னா ஒண்ணு இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுரு இல்ல என்ன விட்டுருன்னு சொன்னா மறுநாளே தன்னகத்துல இருந்த அத்தனை கெட்ட பழக்கத்தையும் விட்டானே தன் பெத்தவங்க சொல்லி கேட்காதவன் தன் உறவுக்காரவங்க சொல்லி கேட்காதவன் அஞ்சு வருஷம் முக்கிய முக்கிய படிச்ச டாக்டர் சொல்லி கேட்காதவன் அவ சொல்லி கேட்டானே இங்கேதாயா காதல் நிக்கிது ஐயா ஒரு பேருந்து விபத்துக்குள்ளாயுது அப்படிங்கிறதுக்காக எல்லா பேருந்துலயும் நம்ம ஏறாம இருக்குது இல்ல அது மாதிரிதான் ஒரு காதல் தோல்வியில முடிக்கிறதுக்காக எல்லா காதலையும் தப்பா பேசுறது எந்த வகையில அதனால தான் சொல்றேன் இன்றைய இளைஞர்கள் காதலிச்சு காணாம போகல என்ன மாதிரி வெற்றி அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றேன் ஒரு பேருந்து மோதுனா எல்லா பேருந்து மோதாது நான் ஒத்துக்கிறேன் ஆனா அந்த ஒரு பேருந்து மோதுனதுக்காக எல்லாம் பயப்படுவாங்க அந்த பேருந்து மோதிருமோன்னு அந்த பயம் இன்னைக்கு எல்லார் பெற்றோர் மனசை உருவாக்கிட்டு இருக்கியா என் நண்பன் டுவெல்த்த நல்ல மார்க் எடுத்துட்டான் இன்ஜினியரிங் போக முடியல குடும்ப பாரம் என்ன பண்றது டிகிரி கோர்ஸ் எடுத்து படிக்கிறான் அங்க படிக்க முடியல செமஸ்டர் ஃபீஸ் கூட இன்னும் கட்டல அந்த கஷ்டத்திலையும் நைட்டும் பகலுமா பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தோட்டத்து வேலைக்கு எல்லா வேலைக்கும் போறான் என்ன பண்றது அவனுக்கும் காதல் வந்துச்சு அன்ன வரைக்கும் குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்த அவன் அந்த காதல் எங்கேயோ படிக்கிறானா அவளை போக போய் பார்க்கறதுக்காக அந்த காசு செலவழிக்கிறாயா குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்த இளைஞன் ஏன் அந்த காதல் நோய் வந்தவனை தடுமாறி போறான்

பல்லு வளர்க்குறானோ இல்லையோ அந்த பொண்ணுக்கு பிடிச்ச நல்லா டிப் ட்ராப்பாக டஸ் பண்ணிவிட்டு காலையில் மார்னிங் டியூஷன் போயிட்டு பத்தரமா கொண்டு போய் விட்றாயா ஒம்பது மணிக்கு காலேஜ் கூட்டி கொண்டு போய் விட்றாயா என் இனமாடா நீ நன்றி குருவே நானாவது டுவெல்த்தில் இருந்து தான் ஆரம்பித்தேன் நீ இப்பயே கிளம்பிட்டியடா பக்கத்தில் இருக்கிற வாசனை ஊட்டி இருக்கிற யோசனை என்ன தெரியுமாயா அந்த பொண்ணு நல்லா படித்து படிச்சு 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 ஃபாரின் போயிரும் நம்மளால குட்டி சோதில் உட்காந்து மறுபடியும் குட்டியா பார்க்க தான் ஆரம்பிப்பான் ஆமையா கேட்டா சொல்கிறான் காதலிச்சா நாங்களாம் கவிஞனா இருப்பின்னு கேட்குறீங்களா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி நீ தாண்டி என் தம்பிக்கு அண்ணி அப்படிங்கிறாயா இந்த அணியா என் பத்தாதுன்னு கல்யாணமான பொண்ணுக்கு எழுதுறான் அன்பே நீயும் நானும் இணைந்தால் இந்தியாவும் இடைத்தேர்தலும் போல இணைந்து வாழலாம்னு அதுக்கு அந்த பொண்ணு எழுதுறாயா அன்பே உன் இதய நாட்டில் இதைய ஆட்சி புரிய திருமணமெனும் திடீர் கூட்டணி வைக்க நான் தற்பொழுது தாலி கட்டிய கணவனோடு நல்லாட்சி நடக்கிறது இனி வரட்டும் அடுத்த ஜென்மம் எனும் பொது தேர்தல் அதுவரை காத்திரு நாம் இருவரும் நல்லாட்சி அமைக்கலாம் போன அலவு பண்றாங்கயா இளைஞன் எடுத்து பேசுறான் ஹலோ யாரு பேசுறதுனா நான் பிரியா பேசுறேங்குவா நீ பிரியா தாண்டி பேசுற நான் தாண்டி போட்டு பேசுறேன் அப்படிங்கிறாயா கார்த்திக் என்கிட்ட படிக்கிறேன் படிக்கிறேன் இப்பத்திருக்குற பத்து திருக்குறள் சொல்லுடான்னு சொன்னேன் பயலு எவனுமே சொல்லல கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன் பாவம் சின்ன பயலா இருக்காங்க ஒரு அஞ்சாவது தெரியுமாடான்னு கேட்டேன் முதல்ல எந்திரிச்சு நின்றாயா எனக்கு தெரியாதுன்னு இப்ப பாரு கவிதை விடுறான் இப்படி இருந்தா எப்படியா இளைஞர்கள் முன்னேற முடியும் ஐயா காதல் ஆரம்பிக்கிறது ஐஸ்கிரீம் பார்ல முடியிறது நீங்க டாஸ்மார்க் பார்லையா இப்படிதான் இளைஞன் காதலில் விழுந்து காணாமல் போய் கொண்டிருக்கிறான்